வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிறது வந்து யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோட்டில் பஜாஜ் கம்பெனியோட மோட்டர் பைக்குகள் விற்கிற கடையில் தான் நிற்கிறோம். இங்கே வந்து இன்றையிலிருந்து பத்தாம் தேதி மட்டும், இன்றைய இல்லை பத்தாம் தேதி மட்டும் சிடி ஹண்ட்ரட் அறுபதனாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டும் டிஸ்கவர் நாற்பதனாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டும் போய்கொண்டிருக்கு. இது வந்து பத்தாம் தேதி மட்டும் வந்து சொல்லியிருக்கணும். இது வந்து மேற்கொண்டு நீடிக்குமா என்னென்று அதை பற்றி தெரியல. இந்த சைக்கிள் விலைகள் இந்த எவ்வளோ லீஸுக்கு எடுக்கலாம் என்ன மாதிரி என்றையும் பார்ப்போம். இது வந்து சிடி ஹண்ட்ரட் வந்து பெட்ரோல் வந்து எண்பது கிலோமீட்டர் வேலை செய்யும் வந்து, டிஸ்கவர் அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் வேலை செய்யும் சொல்லியிருக்கணும். இதுகள் வந்து பு புதிய சைக்கிள்கள். இதை பற்றிய விவரங்களை நாங்கள் இந்த கடையில் நிற்கிற தம்பியோட கதைச்சு தெரிஞ்சு கொண்டுவோம். இது வந்து பஜாஜின் சிடி ஹண்ட்ரட். இது இந்த விலைகள் என்ன மாதிரி என்றதை நாங்கள் இப்போ ஓனரோட கதைப்போம். தம்பி, இந்த சிடி ரூ ஹண்ட்ரட்டோட விலை என்ன மாதிரி?
அது வந்து ஆறு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது
ஆறு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஃபுல் பேமெண்ட்.
Full payment.
இது லீஸ் லீசிங்கன்னா எவ்வளோ கட்டி?
டவுன் பேமெண்ட் வந்துன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி நானூறுரூவா
ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி நானூறு டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கலாம் லீசிங்கு கண்டா.
லீஸில்.
இதில் எதுவும் டிஸ்கவுண்ட்கள் இருக்கா?
இப்போ பத்தாம் தேதி வரைக்கும் தானே அந்த இதுக்கு வந்து அறுபதனாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் போட்டுருக்காங்க மட்டும்.
ஆ, பத்தாம் தேதி மட்டும்.
அப்படி அதுக்கு பிறகு எடுக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி நானூறுரூவா தான் பேமெண்ட் வரும்.
ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரம் வரும் இந்த சிடி ஹண்ட்ரட்.
சிடி ஹண்ட்ரட் இப்போ அறுபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தான் இந்த அமௌண்ட் நாங்கள் சொல்லியிருக்கோம்.
இப்போ அறுபதனாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டில் போகுது.
ஓ,
அடுத்தது தம்பி, இதுக்கு எத்தனை வருஷம் வாரண்டி இருக்குது?
இன்ஜின் வாரண்டி டூ இயர்ஸ் இருக்குண்ணா.
இன்ஜினுக்கு டூ இயர்ஸ், பேட்டரிக்கு One year வருமா?
Two years, battery one year.
மற்ற இதுக்கு என்ன இது ஃபெசிலிட்டி C T hundred?
Digital meter இருக்குது, U S B charging இருக்குது.
digi digital ஆ U S B charging இருக்குது. அடுத்ததான் இந்த இது டிஸ்கவர். மற்ற இந்த டிஸ்கவரோட விலை என்னம்மா தம்பி?
டிஸ்கவுண்ட் இல்லைன்னா ஏழு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஏழு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
இதுக்கு வந்து அந்த டிஸ்கவுண்ட் போகுது நாற்பதாயிரம் ரூபாய்.
ஆ, இதுக்கு நாற்பதாயிரம் டிஸ்கவுண்ட் போகுது.
நல்லபடியாக ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி அறநூறுவா பே பண்ணினா, டவுன் பேமெண்ட் கட்டினா முழு லீஸில் எடுக்கலாம்.
ஒரு லட்சத்தி
எழுபத்தி ஒன்பதாயிரத்தி அறநூறு
ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரத்தி அறநூறுரூவா டவுன் பேமெண்ட் கட்டி லீசிங்கு எடுக்கலாங்க.
அறநூறு கட்டினா எடுக்கலாம். ஓ,
ஆனால் இதுக்கு நாற்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் போகுது.
டிஸ்கவுண்ட் போகுது. அதான் ஓ பத்தாம் தேதி ஓ இது
எத்தனையாம் தேதி மட்டும்? பத்தாம் தேதி மட்டும். அதுக்கு பிறகு வேறுபடலாம். உடனடியாக எடுக்கிற வரைக்கும் நல்ல சான்ஸு.
அதுக்கு பிறகுன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு லட்சத்தி பத்தொம்பதாயிரத்தி நானூறுரூவா பே பண்ண வேண்டி இருக்கும்.
ஆ, கூட நாற்பதாயிரம் கூட. மற்ற தம்பி இதுக்கும் புரண்டி என்ன மாதிரி?
இதுக்கும் engine two years warranty வரணும்.
டூ இயர்ஸ் புரண்டியா இந்த டிஸ்கவர். இதுவும் one to five two years புரண்டி பேட்டரிக்கும் இன்ச்சு பைக்கிலுக்கும்.
ஓ, இன்ஜின் warranty two years, இது ஒன் இயர்.
ah, engine புரண்டி. மற்ற இது வந்து இப்போ டிஸ்கவுண்டில் போகுது. சிடி ஹண்ட்ரடுக்கு அறுபதனாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட், டிஸ்கவரிக்கு நாற்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் இப்போ போகுது பத்தாம் தேதி மட்டும். அதுக்குள்ள முந்தைய எடுங்க. இது வந்து டிஸ்கவரிக்கு வந்து digital மீட்டரில் டிஜிட்டல் மீட்டர்.
Digital
அடுத்தது சிடி ஹண்ட்ரடுக்கு மேனுவல் மீட்டரு.
manual meter,
CD ஹண்ட்ரடுக்கு manual meter, U S B charger வரும்.
U S B charging இது.
இதுக்கு வந்து யூஎஸ்பி சார்ஜரும் வரும். இது வந்து இந்த பத்தாம் தேதி மட்டும் அறுபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் போகுது. இது இப்போ ஸ்டார்ட் பண்ணி விட்டதுக்கு நல்ல சுமுத்தாக இருக்குது இன்ஜின். சரி, இந்த தகவலை விவரமாக அறிஞ்சிய டிஸ்கவுண்ட் போகுது. சிடி ஹண்ட்ரட்டுக்கு அறுபதனாயிரமும் டிஸ்கவரிக்கு நாற்பதனாயிரமும் டிஸ்கவுண்ட் போகுது. நன்றி தம்பி.
ஓகே.
ஓகே, நன்றி.